நம்முடைய நினைவுகள், நம்முடைய உணர்வுகள், நாம் யார் என்பதை தீர்மானிக்கும் அந்த அதிசயம் நம்முடைய மூளை. அதன் செயல்பாட்டை முழுமையாக புரிந்து கொள்ள விஞ்ஞானிகள் பல ஆண்டுகளாக காத்திருந்ததில் ஒரு முன்னேற்றம் அடைந்துள்ளோம். அமெரிக்காவின் Cedars-Sinai மருத்துவக் குழுவும் பல ஆய்வு மையங்களும் சேர்ந்து ஒரு புரட்சிகரமான A I அமைப்பை உருவாக்கியுள்ளனர். இந்த A I மனித மூளையின் நரம்பு செல்களின் முழுமையான த்ரீ டி மாடலை மின் வேகத்தில் உருவாக்க முடியும். மனித மூளையில் எண்பத்தி ஆறு பில்லியன் நரம்பு செல்கள் உள்ளன. ஒவ்வொரு செல்களும் ஆயிரக்கணக்கான இணைப்புகளுடன் மிக சிக்கலான தகவல் வலைப்பின்னல். இதுவரை இந்த நரம்பு செல்களின் வடிவம், அவை எப்படி தொடர்பு கொள்ளுகின்றன, எந்த சிக்னல்கள் எங்கு செல்கின்றன, இந்த எல்லாவற்றையும் கையால் மாடல் செய்வது ஒரு கடின வேலை. ஆனால் புதிய A I இந்த முழு செயலையும் சில நிமிடங்களிலேயே முடித்து விடுகிறது. நரம்பு செல்களின் மின்சாரம், அவற்றின் வேதியியல் மாற்றங்கள், சிக்னல்களின் வேகம், செயல்பாட்டின் வடிவம் எல்லாவற்றையும் A I கற்றுக்கொண்டு ஒரு உயிருள்ள மனித மூளை மாதிரியை உருவாக்குகிறது. இது ஒரு த்ரீ டி வரைபடம் மாத்திரமல்ல, அதுவே ஒரு டிஜிட்டல் மூளை போல நடக்கிறது. இந்த கண்டுபிடிப்பு மூளை ஆராய்ச்சியில் புதிய கதவுகளை திறக்கிறது. அல்சைமர்ஸ், ஆட்டிசம், எபிலெப்சி போன்ற நோய்கள் எப்படி ஆரம்பிக்கின்றன, எந்த நரம்பு செல்கள் தோல்வியடைகின்றன, சிகிச்சை எந்த இடத்தில் செயல்படும், இவை எல்லாவற்றையும் A I model மிக துல்லியமாக காட்ட முடிகிறது. எதிர்காலத்தில் இந்த தொழில்நுட்பம் ஒவ்வொரு மனிதருக்கும் தனிப்பட்ட மூளை மாதிரியை உருவாக்கிக் கொடுக்கலாம். அதாவது personalised brain medicine. உங்களுக்கே உங்களுக்கு ஏற்ப சிகிச்சை, மருந்து, முன்னறிவு. மனித மூளை என்பது அண்டத்தின் பெரிய மர்மங்களில் ஒன்று. அதை புரிந்து கொள்ளும் பாதையில் A I இன்று ஒரு பெரிய அடியை எடுத்துள்ளது. நம் சிந்தனை, நம் உயிர், அதை உணர A I.